நவராத்திரி விரதத்தின் ஒன்பதாம் நாளான இன்று கொழும்பு இரண்டு பிரேபுக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையக வளாகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. தீபாராதனையும் கொலு பூஜையும் இன்று காலை இனிதே நடைபெற்றது.
மகாதேவியே நம. சக்தி வேலாயுத சுவாமி.
சர்வதேச இந்து மத குருபீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் பூஜை வழிபாடுகளை நடாத்தினார். இன்றைய பூஜையில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உத்தியோகத்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சகலகலாவல்லி மாலையும் பாராயணம் செய்யப்பட்டது.
பாகமாய் புணர்ந்த வரைகழு மகளோர் பாகமாய் புணர்ந்த.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த கனியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.
நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை கொழும்பு இரண்டு பிரேபுக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தின் சக்திவேல் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெறவுள்ளன.